மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 10,000 புதிய மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
பக்தியுடன் கோயிலுக்கு சென்ற தம்பதி, டூவீலரில் எதிரே வந்த மேஸ்திரி, நொடியில் தூக்கி வீசப்பட்ட 3 உடல்கள், அழுது துடிக்கும் உறவினர்கள், அரண்டு கிடக்கும் கூட்டுச்சாலை. திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் அருகே அமைந்துள்ளது நாயக்கனேலி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சாமிநாதன். 55 வயதான இவர் கட்டிட வேலை செய்து வந்துள்ளார். இவரது மனைவி மகாலட்சுமி. இவருக்கு 45 வயதாகிறது. இந்த குடும்பம் தங்களுடைய குழந்தைகளுடன் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். சாமிநாதன் தனது தொழிலில் கிடைக்கும் வருமானத்தில் மனைவி குழந்தைகளை பாதுகாத்து வந்தார். இந்நிலையில் மகாலட்சுமி பொறுத்தவரை கடவுள் பக்தி நிறைந்தவர். தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் எந்த கோயிலில் பூஜைகள் நடந்தாலும் உடனடியாக தனது குடும்பத்தை அழைத்து கொண்டு கோயிலுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த 20ஆம் தேதி வேலூர் மாவட்டம் ஒடுகத்தூர் பகுதியில் உள்ள சோலாபூரி அம்மன் கோவில் திருவிழா நடைபெறுவது குறித்து சாமிநாதன் குடும்பத்தாருக்கு தெரிய வந்துள்ளது. அதன்படி அன்றைய தினம் சாமிநாதன் தனது மனைவி மகாலட்சுமியுடன் ஒடுகத்தூர் பகுதியில் உள்ள சோலாபூரி அம்மன் கோவில் திருவிழாவிற்கு தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். இந்த தம்பதி தங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்துவது குறித்து பயணத்தின் போதே பேசிக்கொண்டே வந்திருந்தனர். பிள்ளைகளின் வாழ்க்கை, படிப்பு போன்றவற்றை குறித்து சிந்தித்து கொண்டே வந்தபோது அன்றைய தினம் நடந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் இந்த சம்பவத்தின் மற்றொரு தொடர்பாக வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அடுத்த மேல் பள்ளிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் சவுந்தரராஜன். இவரும் கட்டிட வேலை செய்யும் மேஸ்திரியாக உள்ளார். இதனிடையே அதே நாள் அதே நேரத்தில் சவுந்தரராஜன் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் 17 வயதான பிருத்திவிராஜ் என்பவரை அழைத்து கொண்டு பெரிய ஏரியூரில் நடைபெற்ற எருதுவிடும் விழாவை பார்ப்பதற்காக சென்றுள்ளார். இதையடுத்து அங்கு நடந்த நிகழ்ச்சிகளை பார்த்துவிட்டு இவர்கள் இருவரும் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது முன்னதாக கோயிலுக்கு செல்வதற்காக சாமிநாதன் ஓட்டி வந்த இருசக்கர வாகனமும் ஏரியூரில் நடைபெற்ற எருதுவிடும் விழாவை பார்த்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிய சவுந்தரராஜன் ஓட்டி வந்த வாகனமும் அரிமலை கூட்டுச்சாலைக்கு அருகே எதிரெதிரே வந்து கொண்டிருந்தது. இத்தகைய சூழலில் இந்த இரண்டு இருசக்கர வாகனங்களும் நேருக்கு நேர் வந்த நிலையில் திடீரென வாகனத்தை ஓட்டி வந்தவர்கள் தடுமாறி உள்ளனர். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் இந்த இரண்டு இருசக்கர வாகனங்களும் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் நொடியில் நடந்த இந்த விபத்தில் வாகனங்களில் வந்த 4 பேரும் அங்கிருந்து தூக்கி வீசப்பட்டனர்.
ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஓடி வந்து பார்த்தனர். அதில் இந்த விபத்தில் சிக்கிய சாமிநாதன், அவரது மனைவி மகாலட்சுமி மற்றும் சவுந்தரராஜன் ஆகிய மூவரும் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் இந்த விபத்தில் படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் இருந்த பிருத்திவிராஜ் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இதையடுத்து பலத்த காயங்களுடன் இருந்த பிருத்திவிராஜை அப்பகுதி மக்கள் ஓடி வந்து மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் விபத்தில் 3 பேர் உயிரிழந்த சம்பவம் அவர்களது உறவினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. அப்போது இதை கேட்டவுடன் பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்தவர்கள் உயிரிழந்தவர்களின் உடல்களை பிடித்துக்கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. அதன் பிறகு விபத்து குறித்த தகவல் அறிந்த வேப்பங்குப்பம் காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து உயிரிழந்த சாமிநாதன், அவரது மனைவி மகாலட்சுமி மற்றும் சவுந்தரராஜன் ஆகியோரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த வேப்பங்குப்பம் காவல்துறையினர் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த விபத்து சம்பவத்தில் வேறு வாகனங்கள் சம்பந்தப்பட்டுள்ளனவா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது பயபக்தியுடன் கோயிலுக்கு சென்ற தம்பதியும் எருது விழாவிற்கு சென்ற நபரும் இருசக்கர வாகன விபத்தில் நேருக்கு நேர் மோதி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.